Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்கான ஆடி மாத பலன்கள் மற்றும் சனி வக்கிரத்தின் பலன்களை இப்போது பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி இருந்து பனிரெண்டு மூன்று எட்டு ஆகிய தேவையில்லாத பாவகங்களை மட்டுமே அவர் பார்வையிடுவதனால் ஒரு நல்ல அமைப்பு. துலாம் ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் எட்டுல இருக்கார். அதுதான் உங்களுக்கு பிரச்சனையே. இப்ப தற்போது இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் பத்தாம் தேதிக்கு மேலே படிப்படியாக குறைந்து நன்மைகளாக அமையும் சொல்லி சொல்லலாம். ஏன்னா குருவோடு சுக்கிரன் சேரையில் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் தான். சனியோடு சுக்கிரன் இருக்கையில் நன்மை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது, அடுத்து குருவோடு சுக்கிரன் இணையில நன்மையை செய்வார் அப்படிங்கிறதுனால அடுத்த பத்தாம் தேதிக்கு மேலே ஓரளவிற்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. அரசு துறையில் அரசு வேலை வாய்ப்புக்கு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய, அரசு வேலையில இடை இடம் மாற்றம் போன்றவை, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக புதிய தொழில் வேலை அமைப்புகள் புதுசாக ஏற்படுத்திக்கிறதுக்கான சுய தொழில் அமைப்புகளும் ஓரளவிற்கு நல்லாவே இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். அது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி ஆறில் இருக்கார். மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், முடியாதவர்களுக்கு ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக வக்ரம்பரையில் ஆறாம் இடம் வலுப்பெறுது அப்படிங்கிறதுனால ஆறாம் இடத்தின் அமைப்பின்படி உங்களது உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எட்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொல்லைகள், வெளியே இருந்து வந்த தொல்லைகள் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய உணவு சார்ந்த விஷயங்கள்ல, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்குவதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பனிரெண்டில் செவ்வாய் இருக்கிறார். தேவையற்ற சிந்தனைகள் வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பன்னெண்டுல செவ்வாய் இருக்கையில தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் குருவின் பார்வை உங்களுக்கு நன்மை தரும் அப்படிங்கிறதுனால என்னதான் இருந்தாலும் எதிர்த்தன்மை கொண்ட கிரகமாக இருந்தாலும் கூட குரு சுவர் என்கின்ற அமைப்பின்படி உங்களது ராசிக்கு அவர் நன்மையவே தருவார் அப்படிங்கிறதுனால ஒரு சுவர் மற்றொரு சுவரின் வீட்டை பார்க்கிறதுனால நன்மையை தருவார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால குருவின் பார்வை உங்களது உடல் நலத்துல ஒரு நன்மைகளை தரும். கொடுத்த பணம் உங்களை தேடி வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள், பணத்தை கொடுத்தேன் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பணம் திரும்பி வரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. புதிய வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். தந்தையின் சொத்துக்கள், தந்தை மூலமாக ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய மாதம்.
தந்தையின் சொத்துக்களில் ஒரு மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தந்தைக்கு செலவு பண்ணக்கூடிய மாதம்னு கூட சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல ரெண்டு கிரகம் இருக்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆகவே பூர்வீகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து விஷயங்களில் கவனமாக இருக்கிறது. ஒன்றாம் அதிபதி ஒன்பதுல இருக்கையில் முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய நல்ல மாதம் துலாம் ராசிக்காரவங்களுக்கு வாழ்த்துக்கள்.